2026 தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்?
தனுசு ராசி வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். தனுசுல வந்து குரு இருக்காரு. அங்க குருவே வந்து அதிபதியா இருக்கனால அவர் எல்லாத்தையும் தாங்குவார். இவங்க வந்து கொஞ்சம் அவசரப்பட மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. வீட்டில் தான் வந்து அவங்க தான் ஒரு லீடர்ஷிப்ல இருப்பாங்க. அவங்கள கேட்டு தான் வீட்டில் எல்லாமே நடக்கும். வீட்டில் மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்துலேயும் சார்ந்தது வந்து ஏன்னா இப்போ வரேன்னு என்னப்பா இது செய்யலாமா அப்படின்னு ஒரு கால் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற வேலையெல்லாம் செய்வாங்க. தனுசு ராசிக்காரங்க ஒரு மரியாதை இருக்கும். வீட்லேயும் சரி சொசைட்டிலையும் சரி தனுசு ராசிக்கு கட்டாயம் ஒரு மரியாதை கண்டிப்பாக இருக்கும். இவங்க லீடர்ஷிப் ஜாப்ல வந்து நல்லா இருப்பாங்க. டீச்சர் ஜாப்லலாம் வந்து தனுசு ராசிக்காரங்களை வந்து அடிச்சுக்க முடியாது. ப்ரொஃபஸரு, லெக்சரர்ஸு எந்த மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு ஹெச்ஓடியாக இருந்தாலும் சரி, பிரின்சிபல், டீன் எதாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த பொசிஷன்னா ஒரு கிரேடு கொடுத்து அந்த பொசிஷனில் தான் இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்களை. இந்த 2026 டீச்சர் ஜாப்ல கண்டிப்பாக ப்ரொமோஷன் இருக்கு. ஜுவல்லரி நிறைய வாங்குவாங்க தனுசு ராசிக்காரங்க. ஜூன் வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நல்லா நிறைய க்ரோத் இருக்கு. இவங்க கவனமாக இருக்க வேண்டியது வந்து இவங்க ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு. சில பேர் சொல்கிறேன் ஸ்வீட்டு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அங்கே அதிபதி குருவாக இருக்கனால ஸ்வீட் அதிகமாக சாப்பிடுவாங்க. சாப்பாடு, அதாவது சுவையான சாப்பாடு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ரசித்து சாப்பிடுவாங்க. அந்த ரசித்து சாப்பிட்றதுனால சில சில ஓயாமல் அதே மாதிரி சாப்பிட்டா என்ன ஆகும், சில பிரச்சனை வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஃபுட்டி.
ஸோ அந்த சாப்பாட்டில் கவனம் வேணும். இனிப்பு பண்டத்தில் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்காமல் கிராஜுவலாக எடுத்துக்குங்க. அதே மாதிரி நீங்கள் அடிக்கடி இந்த டெஸ்ட்லாம் பண்ணிக்குங்க. சர்க்கரை வியாதி வர்றதுக்கான வாய்ப்பு, சுகர் நீங்கள் சாப்பிட்றதுனால தான் உங்களுக்கு சுகர் வருது, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிகமாக சாப்பிட்றதுனால அந்த சாப்பாடு லெவலை வந்து ஒரு நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். நிறைய வெஜிடபிள்ஸ், ரைஸை வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் பார்த்து சாப்பிடுங்க.